இப்போ நம்ம வசுக்குட்டியோட லைவான தூக்கத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். எப்படி சொக்கி சொக்கி ஒளியான்னு மட்டும் பாருங்க.
அவ வந்து
கனவிதுதான் நினைவிதுதான் உலகினிலே என்னை யார் வெல்லுவா, என்னை யார் வெல்லுவா.
பால் பாட்டில் கூட வாயில நிற்க மாட்டேங்க, விழுந்துக்கிட்டே இருக்கு.
ஐயோ குடிகாரன் இல்லை, இதுக்கு குடிகாரன் பாட்டு போட்டுலாம்.
வசுக்குட்டி இந்த மாதிரி ஒரு நாளும் அவளை அறியாம தூங்குனது இல்லை. ஏன்னா வந்து இன்னைக்கு காலையிலே முழிச்சிட்டா.
ஆமாம்
ரெண்டாவது தூங்கலை, டிராவலில் வர்றதால கூட கொஞ்சம் இழுத்துட்டு போகுது.
ஆமாம், இது பார்த்தா ஒரு குடிகாரன் ஃபீலிங்கில் ஒருத்தர் ஒரு பக்கத்தில் வாட்டர் can நல்லா சரக்கு அடிச்சுட்டு அரை போதையில் ஐயோ குடிச்சு முடிச்சுட்டு தான் கீழே போடுவேன். அண்ணா படுத்தாச்சு, செட்டில் ஆயாச்சா?
செட்டில் ஆயாச்சு. ஆ.
பாட்டில் தூர போட்டால் தான் தூக்கம். நீ தெளிவான தூக்கத்தில் இருக்கேன்னு இப்போ தெளிவான தூக்கத்தில் தான் இருக்கானோ.
இப்போ நல்லா தூக்கத்தில் தான் இருக்கா. பாட்டில் இப்போ தூங்கி முடிச்சோன்னே பாட்டில் எங்கே போகுதுன்னு தான் தெரில.
அதை மட்டும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் இன்ட்ரெஸ்டிங்காக.
ஆ.
எங்கே தூக்கி வீச போகிறாளா இல்லை வந்து அங்கனே அந்தால போட்டு அந்தால படுக்க போகிறாளான்னு தெரில. தலைவாணிக்கு வாட்டர் can வச்சிருக்காளோ?
ஆமாம். இல்லை இல்லை, தலையில் கூட வைக்கல, அது முதுகில் தான் இருக்கு.
ஆ இப்போ உருவனா முடிச்சிருவானே.
ஆ ஆ.
எவ்வளோ அழகாக தூங்கியா பாரு. அழகா இருக்கு தெரியுமா சின்ன பிள்ளைங்க.
கண் கண்ணு வைக்காத.
அப்படி இல்லை, தூங்கும் போது ஒரு அழகு இருக்குன்னு தெரியுமா?
ஆமாம்
அது வந்து சின்ன பிள்ளைங்கன்ட்டு எல்லாருமே பெரிய ஆட்களுமே நம்ம முழிச்சிருக்கும் போது உள்ள இதை விட தூங்கும் போது அது ஒரு வித்தியாசமான ஒரு அழகு இருக்கும்.
ஆமாம். தூங்கும்போது ரொம்ப பாவமாக இருக்கும்.
ஆனால் உட்காந்து தூங்கும்போது நான் ஒன்றை வந்து 2-3 இடத்துல நோட் பண்ணியிருக்கேன். ஆணும் வாய விழுந்துரியா.
ஆமாம், எனக்கே முழிக்கும் போது லைட்டாக தெரியும்.
ஆ
நான் வந்து காரில் இருந்தால் அப்படியே வாயை பொளந்துட்டு தூங்கிடுவேன்.
நான் அப்படியே எட்டி பார்த்து எட்டி பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். எனக்கு வந்து அப்படி ஒரு ஜாலியாக இருக்கு.
அது வந்து என்ன அறியாமல் தூங்குற தூக்கம். அது மாதிரி நான் எப்போல்லாம் தெரியுமா அந்த மாதிரி தூங்கியிருக்கேன்.
ம்
வசுக்குட்டியை தூங்க வைக்கும்போது நல்லா தூக்கம் வரும்.
ஆ
அந்த தூக்கம்லாம் உனக்கெல்லாம் அந்த தூக்கம் கிடைக்கவே கிடைக்காது.
நாங்கள் வந்து ஸ்கூல் டூர் போகும்போது ஒரு சாரை வந்து ஒரு வாத்தியாரை வந்து கொஞ்சம் கொடுமைப்படுத்திருக்கோம் அந்த மாதிரி வாய் விழுந்துட்டு தூங்கும்போது. அதை வந்து நம்ம இந்த பதிவில் சொல்ல முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒழுங்கா எடு பாப்பாவே.
நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆ என்ன நான் வந்துட்டு சொல்லியிருக்கேன்.
ஆ,
இப்போ தூர போட போறாளா? இன்னும் முடியலையா?
உள்ள உள்ள போகுதுன்னு போகுதா போயிட்டு தான் இருக்கு.
குடிச்ச மாதிரி இல்லையா பிள்ளை?
குடிச்சிட்டு தான் இருக்கா. அதாவது ஸ்லோவாக போகுதுன்னு நினைக்கிறேன் தூக்கத்தில்.
நம்மகிட்டே
விடு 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 பிறகு அழுவா.
முழிச்சிருவானோ?
ம்.
நான் ஃபுல் தூக்கத்துக்கு போகலையா? ஆழ்ந்த.
அதை விட இங்கே இன்னொருத்தி இங்கே தூங்குறா, அதை நம்ம பார்ப்போம் இப்போ.
ஆ இப்போ வந்து நம்ம cinderella குட்டியோட தூக்கத்தை பாருங்க. அப்படி அழகா தூங்குவான் என் செல்ல குட்டி. டங் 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 மூக்க மூக்க விரிச்சிட்டு இருக்காளே. இவைய வந்து இப்போ நல்லா பசி இருந்த உடனே இவெல்லாம் தூங்கியாச்சு.
ஆமா.
இப்போ வந்து
அங்க பாரு, ஐயோ பஸ்ஸு குட்டியே பாரு. இப்போ வந்து கையில பிடிக்கல, தானா நிக்குது.
என்ன
ஐயோ விழுந்துட்டு அப்பயே எடுக்கா பாரு.
எடுக்காம பாரு, வடிவேல் மாதிரி மூக்குல ஊத்திட போறான்.
ஐயோ எடுத்து கொடு பாவம் இல்ல.
அப்படியா?
அப்படியே குடிச்சிருவா.
இல்லை, அது அவ குடிச்ச மாதிரி இல்லைல்ல, அப்படிதான் இருக்கு, அதே அளவு தான் இருக்கு.
அப்படியா? சரி.
என்னை அப்படியே தூங்கட்டுமா? அப்போ விட்டுருவோமா?
தூங்கட்டேன். அந்த பாட்டில மட்டும் எடுத்துருவோம், கழுத்து வலிக்கும்.
ஆமாம், பாட்டில் நவுட்டிட்டு.
ஆ ஃப்ரீயாக படுக்கட்டு.
ஆமாம், இப்போ பின்னாடி போயிட்டு. ஆமாம், சீட்டை இனி சாய்க்க முடியாது. உருண்டு புரண்டாம பார்த்துக்கணும் பார்த்துக்க.
ஆ ஆ.
இந்த சைடு புரண்டாம.
ம்.
அவளை இப்போ அவளை ரெடி பண்ணிடுமா ஃபஸ்ட்டு?
அவளே எழுப்பிட்டா. ஆ.
அவளுக்கு வந்து இதாக சேஃப்டியாக எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு என்ன ட்ராவலை தொடங்கும்.
ஆ.
அவள் அது வரைக்கும் ஒதுக்கிட்டா.
ம்.
ம்.